இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட காவல் நிலையங்களில் பணிபுரிந்த இவர் கடந்த சில மாதங்களாகவே பண்ருட்டி காவல் நிலையத்தில் பணியாற்றி வருகிறார். புகார் அளிக்க காவல் நிலையத்துக்கு வரும் பொதுமக்களுக்கு பயமும் பதற்றமும் இருக்கக்கூடாது என்று கூறும் இவர் தன்னால் இயன்றவரை தான் பணிபுரியும் காவல் நிலையத்தின் கட்டமைப்பை உடைத்து அலுவலகம் போல பளிச்சென்று மாற்றிவிடுவார். சமூக வலைத்தளத்தில் பிரபலமானவர் என்பதால் மக்கள் இவரை பயமின்றி அணுகுவார்கள். இவரை பணியிட மாற்றம் செய்யக்கூடாது என போராட்டமும் கடையடைப்பும் செய்த சம்பவங்களும் பல இருக்கின்றன. இந்நிலையில்தான் நேற்று காலை பண்ருட்டி காவல் நிலையம் சென்ற 9ஆம் வகுப்பு படிக்கும் 14 வயது சிறுமி ஒருவர் அங்கிருந்த அதிகாரிகளிடம் புதுசாக வந்திருக்கும் இன்ஸ்பெக்டர் சாரை பார்க்கணும் என்று கூறியிருக்கிறார். இவர்கள் அம்பேத்கரின் அறைக்கு வழிகாட்ட அங்கு சென்ற அந்த சிறுமி, நீங்க தானே இன்ஸ்பெக்டர் அம்பேத்கர் என்று கேட்டிருக்கிறார். ஆமாம், சொல்லுமா என்று அவரும் கூறியதுமே, என் அப்பா நான் உண்டியலை சேர்த்து வைத்திருந்த பணத்தை எடுத்துட்டு போய் குடிச்சிட்டாரு. அதை கேட்ட என் அம்மாவையும் என்னையும் அடிச்சாரு. அவர் மேல கேஸ் போட்டு ஜெயிலில் வைங்க என்று கூறி அழுதிருக்கிறார். அதற்கு அப்பா தானமா எடுத்தாரு, உண்டியலில் இருந்தது அவர் உனக்கு கொடுத்த காசு தானே என்று கேட்டிருக்கிறார் இன்ஸ்பெக்டரான அம்பேத்கர். அதற்கு அது அவர் கொடுத்த காசு இல்லை, அவர் கடைகளுக்கு வேலைக்கு போவார், இப்போ எங்கேயுமே போகாம வீட்டில் தான் இருக்காரு. என் அம்மா கஷ்டப்பட்டு டீ கடை வச்சு நடத்துகிறாங்க. அவங்க எனக்கு கொடுக்குற காசை தான் நான் உண்டியலில் சேர்த்து வச்சிருந்தேன். அதை தான் அப்பா எடுத்துட்டு போய் குடிச்சிட்டு வந்துட்டாரு. அவரை கூப்பிட்டு விசாரித்து ஜெயிலில் வைங்க என்று அழுதிருக்கிறார். உடனே காவலர்கள் மூலம் அந்த சிறுமியின் தந்தையை அழைத்து வந்த இன்ஸ்பெக்டரான அம்பேத்கர் குழந்தையின் உண்டியல் பணத்தை ஏன் எடுத்தாய் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு செலவுக்கு காசு இல்லாமல் தான் எடுத்துட்டேன் என்று கூறிய சிறுமியின் தந்தையை அடிப்பது போல லத்தியை ஓங்கி பிடித்தார். உடனே சார் வேண்டாம் சார், எங்கள் அப்பாவை அடிக்காதீங்க, ப்ளீஸ் அடிக்காதீங்க என்று அந்த சிறுமி தேம்பி தேம்பி அழ அந்த நபரும் ஓடிச் சென்று தனது மகளை கட்டிப்பிடித்து தெரியாம செஞ்சிட்டேமா என்று கூறி கதறி அழுதிருக்கிறார். அதையடுத்து இன்ஸ்பெக்டரிடம் சென்ற அந்த நபரோ, சார் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன், இனி இப்படி நான் செய்ய மாட்டேன், நான் திருந்திட்டேன், மன்னிச்சிருங்க என்று கூறி தனது மகளுடன் வீட்டிற்கு திரும்பியிருக்கிறார். இன்ஸ்பெக்டரான அம்பேத்கரிடம் பேசினோம். தன் அப்பா உண்டியல் பணத்தை எடுத்து விட்டார் என்பதை விட அதை எடுத்து அவர் குடித்து விட்டாரே என்ற ஆதங்கம்தான் அந்த சிறுமிக்கு. மதுவுக்கு அடிமையாகிவிட்ட அந்த தகப்பன் வேலைக்கு செல்ல முடியாமல் மகளின் உண்டியல் பணத்தை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். சில வழக்குகளை குற்றப்பார்வையோடு அல்லாமல் உளவியல் ரீதியாக அணுகினாலே சரியான தீர்வு கிடைக்கும் என்றார் இன்ஸ்பெக்டரான அம்பேத்கர். இந்த இன்ஸ்பெக்டரை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இவர் செய்த இந்த செயலை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்குடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போல் பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.